எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மீன ராசி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாத ராசி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த அக்டோபர் மாதம் எத்தகைய ஒரு மாற்றங்களை வாழ்க்கையில கொடுக்கும்ன்றதை தெளிவாக பார்க்கலாம் வாங்க. மீனம் காலபுருஷனுக்கு பன்னெண்டாவது ராசியா வருதுங்க. அவருடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். ரேவதியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். அதாவது மீனம் ரேவதியை பொறுத்த வரைக்கும் ஒரு புத்திசாலித்தனத்திற்கு பெயர் போன ராசி நட்சத்திரங்கள் அப்படின்றது நான் எல்லா பதிலும் சொல்ற விஷயங்கள் தான். நல்ல திறமசாலிகள், நல்ல அறிவாளி. இவங்க எதையுமே பகுத்து ஆராயதுல ரொம்ப கெட்டிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்படிப்பட்ட இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த சில காலங்களாகவே அந்த ஜென்ம சனி அப்படின்ற அமைப்பால சில கஷ்டங்கள், சில குறைகள் அப்படின்றது வாழ்க்கையில இருந்துகிட்டு தான் இருக்கு. நல்லா கேட்டுக்குங்க, எல்லாருக்குமே ஏழரை அஷ்டம சனி கஷ்டத்தை கொடுக்காது. சரிங்களா? உங்க ஜாதகத்துல நடக்கின்ற தசாபுக்திகளை பொறுத்து தான் பலன்கள் அப்படின்றது இருக்கும், கூட குறைய. இதுல என்னன்னா தசாபுக்தி நல்லா இருக்கிறவனுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆனா அதாவது பிரச்சனையை சமாளிச்சுட்டு இருப்பாங்க இந்த இடத்துல. அதை தாண்டி அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு மூவ் ஆன் பண்ணி போவாங்க பிரச்சனை வந்தாலும். தசாபுக்தி சரியில்லாதவங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா அப்படியே அடி வாங்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க. அடுத்து எழுந்துக்கவே முடியாது அவங்களால. அதாவது எழுந்துக்காம அப்படியே உட்காந்து அடி வாங்கிட்டே இருப்பாங்கன்ற அதுதான் விஷயம். அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி ராசிக்குள்ள இருக்கார், ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கார். ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல போய் அமரும் போது என்ன ஆகும்னா வாழ்க்கை துணையாரால் கொஞ்சம் மனக்கசப்புகள் சார்ந்த விஷயங்களை வாழ்க்கையில் நிறைய கடந்த காலங்கள்ல பார்த்துருப்பீங்க. ஒன்று கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படுறது, அல்லது காதல் வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படுறது, பிரச்சனைகள் பிரிவுகள் சார்ந்த விஷயங்களை கொடுக்கறது, அல்லது ஏதாச்சும் உடல் உபாதைகள் சார்ந்த விஷயங்களை உண்டு பண்ணி கொடுத்துரும். அதே மாதிரி ஒரு தெளிவில்லாம என்ன பண்றது, ஏது பண்றது, அடுத்து என்ன பண்ணலாம் வாழ்க்கையில அப்படின்றத ஒரு தெளிவில்லாம சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய தன்மையை இது வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். ஒரு சோம்பல்தனம், ஒரு மந்தத்தனத்தை வந்து மிகைப்படுத்தி கொடுத்துருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சனி அப்படின்றது ஒரு மந்த, அதாவது ரொம்ப ஸ்லோ பிளானட். சரிங்களா? மந்தத்துக்கு பெயர் போன கிரகம் சனி தான். அந்த சனி ராசிக்குள்ளேயே வந்து உட்காரும் போது என்ன ஆகும்னா எதையுமே வந்து தள்ளி போடுகின்ற ஒரு பழக்கம், எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிடிமானம் இல்லாம என்ன பண்றது, ஏது பண்றது, அடுத்து என்ன பண்ணா வாழ்க்கை மாறும்ன்றத தெரியாம நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இது போன்ற தன்மைகளை தான் சனி வந்து கொடுப்பார். அதே மாதிரி எ- எல்லார்கிட்டையும் எடுத்தெறிஞ்சு பேசுறது, நிறைய பகைமைய பகைவர்களை நிறைய வளர்த்துப்பீங்க இந்த காலகட்டத்துல. சரிங்களா? அப்போ இந்த மாதம் எப்படி இருக்கு, இதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சிருக்கு. இந்த மாதம் எப்படி இருக்கு, அதாவது அக்டோபர் மாதத்துடைய இரண்டாவது பகுதியில இருந்து பாத்தீங்கன்னா அப்படியே மெல்ல மெல்ல லேசா வந்து பாத்தீங்கன்னா உங்க பக்கம் காத்து வீச ஆரம்பிக்குங்க. சரிங்களா? அது என்னன்னா, ராசிநாதன் குரு அதிசார கதியில இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு வந்து பாத்தீங்கன்னா பெயர்ச்சியாகி உச்சம் பெற போகிறார் கடகத்துல. ஐந்தாம் இடத்துல குரு உச்சம் பெற்று ராசியை பார்க்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு அமைப்பு அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டத்துல இது நாள் வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில எது முட்டுக்கட்டையா இருந்துச்சு உங்க முன்னேற்றத்துக்கு அப்படின்னு தெரிய வரும். சரிங்களா? ரெண்டாவது, அந்த முட்டுக்கட்டைகளெல்லாம் விலக்கி சொந்தமா முயற்சி பண்ணி முன்னேற முயற்சி பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லாம தெளிவா யோசிப்பீங்க. ஒரு குழப்பமான ஒரு மனநிலை தற்போது விலகும், கவலைகள் விலகும், மனசுல ஒரு தன்னம்பிக்கை தற்போது பிறக்கும், ஒரு புத்துணர்ச்சி தற்போது கிடைக்கும். சரிங்களா? ரெண்டாவது, திருமணமான பெண்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயம் இன்னும் கிடைக்காம இருக்கு அப்படின்றவங்களுக்கு தற்போது கிடைக்கும். அது மட்டும் இல்லாம வருமானம் அதிகரிக்கும். லாபாதிபதி ராசிக்குள்ள இருக்கார். ரா அந்த லாபஸ்தானத்தையும் லாபாதிபதியையும் குரு பார்க்கறதுனால கண்டிப்பா இந்த காலகட்டம் வருமானத்தை உண்டு பண்ணி கொடுக்கும். செலவுகள் குறையும், கட்டுக்குள்ள இருக்கும். அது மட்டும் இல்லாம ராசிக்கு ஆறுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சூரியனும் சுக்கிரனும் இந்த மாதம் பலம் இழக்கிறாங்க. அப்ப மீனத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் சுக்கிரன் இவங்க ரெண்டு பேருமே பலம் இழக்கிறது நல்லதான்னு கேட்டா கண்டிப்பாக ரொம்ப நல்லது. எப்பவுமே நல்ல ஒரு சுத்த ஜாதகத்துல பாருங்க, ஆறு எட்டாம் அதிபதிகளை விட லக்னாதிபதி வலுவா இருப்பார். அப்போ இப்போதைக்கு தற்சமயம் பார்த்தீங்கன்னா சூரியனும் சுக்கிரனும் ஆறாம் அதிபதியாவும் எட்டாம் அதிபதியாவும் வருவாங்க மீனத்தை பொறுத்த வரைக்கும். ஆதிபத்தியம்ன்றது வேற, காரகத்துவம்ன்றது வேற. சரிங்களா? சூரியனுடைய காரகத்துவம் சுக்கிரனுடைய காரகத்துவம்ன்றது வேற. நம்ம கோச்சார பலன்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருமே பலம் இழக்கிறது நல்ல அமைப்பு தான். அப்ப ராசிநாதன் பலம் பெறும்போது எதிரிகள் விலகி ஓடுவாங்க, எதிர்ப்புகள் குறையும். அதே மாதிரி ஆரோக்கியத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். நல்ல தேக ஆரோக்கியம், நல்ல ஒரு தேக பலம் தற்போது கிடைக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். அதே போல மாணவ மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். கல்வியில இது நாள் வரைக்கும் இருந்து வந்த படிப்புல இது நாள் வரைக்கும் இருந்து வந்த முட்டுக்கட்டைகள், இடையூறுகள் சார்ந்த விஷயங்கள் விலகும். ஓரளவுக்கு தெளிவா யோசிப்பீங்க. அடுத்து என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுவீங்க. அதை நோக்கி ஓட ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி மாதத்துடைய கடைசி பகுதியில பார்த்தீங்கன்னா செவ்வாயும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வருவாருங்க. பாக்கியத்துல செவ்வாய் வர்றது சிறப்பு தான். ஓரளவுக்கு நல்ல ஒரு சௌகரியமான ஒரு வாழ்க்கையை உண்டு பண்ணி கொடுப்பார். வேலை ரீதியா கிடைக்க வேண்டிய ஒரு அங்கீகாரம், ஒரு ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்களை உண்டு பண்ணி கொடுப்பார். என்ன ஒண்ணு, சுக்கிரன் பலம் இழக்கிறார் ஏழாம் இடத்துல, அதுவும் பலம் இழக்கிறதுனால வாழ்க்கை துணையார்கிட்ட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். தொழில் ரீதியா வேலை ரீதியா ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை கண்டிப்பாக குரு கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.